Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தரமான மொத்தமாக 5 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. 5 கன்றுகளுமே அவ்வளவு லட்சணமான கன்று. கன்றுகளில் எதையுமே குறைய சொல்ல முடியாதுங்க. முக லட்சணமும் சரி, உடல் அமைப்பும் சரி, பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல நெட்வாட்டமாக லட்சணமாக இருக்குன்னு சொல்லி, தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். மொத்தமாக 5 கன்றுகள். இதில் 10 மாதத்து கன்று இருக்குது, 8 மாதத்து கன்று இருக்குது. நீங்கள் எந்த கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆவரேஜாக 5 கன்றுகளும் சேர்த்து மார்க்கெட் ப்ரைஸு 47,000 ரூபா சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை பண்ணுறதுனால 37,000 ரூபாய்க்கே தந்துறதா சொல்லியிருக்காருங்க. யாருமே தர முடியாது இந்த விலைக்கு. ஏன்னா கன்றுகள் எல்லாமே நல்ல தரமாக இருக்குது, நல்ல ஆரோக்கியமான கன்றுகள் தான். பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மாட்டு வியாபாரி ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லட்சணமான கன்று தான், சுழி சுத்தமாக இருக்குது. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லை. வீட்டில் விற்பனை பண்ணுறதுனால கம்மி விலைக்கே தராரு. நீங்கள் ஒரு கன்று 2 கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். அல்லது 5 கன்றும் சேர்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா ரேட் நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அனுசரித்து கொடுப்பாரு. எல்லாமே நல்லா தரமாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே நீங்கள் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. சந்தைக்கு போனால் இந்த கன்றுகளுடைய விலை பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் வரும். வீட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கம்மியாக வாங்கிக்கலாம். அதனால் உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நன்றி, வணக்கம்.